அனைவருக்கும் வணக்கம். இயற்கை விவசாயி சந்திரசேகரன் பேசுகிறேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்னைய ராஜாங்கம்ன்ற தம்பி ஒருத்தர் மதுரையில் காந்தி மியூசியத்தில் நடந்த சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட மீட்டிங்கில் நாலு நாள் மீட்டிங்கில் என்னை கலந்துக்கிற வச்சார். அதோட ஐடி கார்டு தான் இது. இல்லையா? நல்லா க்ளோஸ்அப்பில் இருக்கும். அதுக்கடுத்து அதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பல்லடத்தில் ஈசா ஈசா யோக மையம் மூலியமாக ஒரு எட்டு நாள் கிளாஸ் நடத்துனாங்க பாலேக்கர் ஐயா வச்சு. அதில் போய் கலந்துக்கிட்ட ஐடி கார்டு. அதுக்கடுத்து திருச்சியில் எஸ்ஆர்எம் காலேஜில் ஈசா யோக மையம் மூலமாக ஒரு எட்டு நாள் கிளாஸ் போட்டாங்க. அந்த கிளாஸுக்கு நான் அண்ணனை அழைச்சிக்கிட்டு போய் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்து வந்து கொஞ்ச நாள் சென்று அண்ணன் வந்து இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது ரெண்டாவது வருஷம் அண்ணன் பண்ணியிருக்காரு. மொதல் வருஷம் போன வருஷம் பண்ணார். போன வருஷம் நான் வந்து ஒரு அண்ணனை கான்டாக்ட் பண்ணலை. இப்போ கான்டாக்ட் பண்ணி சரி அவரது ஒரு வீடியோ எடுத்து போடுவோன்றதுக்காகத்தான் மானாமதுரை அருகில் உள்ள வேதியரந்தல் கிராமத்துக்கு நான் வந்திருக்கேன். அண்ணன் வேதியரந்தல் தான் இருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் தன்னார்வமாக விவசாயம் பண்ணணும் அப்படின்னு வந்ததுனால நான் விதை கொடுத்து அண்ணன் மூலியமாக விதை போட்டு இந்த வருஷம் இவர்கிட்டயே நான் விதை வாங்கி நான் அதை இந்த விதையை பயன்படுத்தினேன். இது வந்து நான் பல்லடத்தில் இது திருச்சியில் கலந்துக்கிட்ட ஐடி கார்டு. அதே மாதிரி நாங்கள் போட்டிருந்த மொதல் வருஷம் கருப்பு கவுனி சண்டிக்காரு அந்த அரிசி கிச்சிலி சம்பா அரிசிலாம் அண்ணன் வந்து அவர் பேரன் குழந்தைகளுக்காக நம்மகிட்ட வாங்கினார். விலைக்கு வாங்கி வாங்கி வீட்டுக்கு பயன்படுத்திட்டு அடுத்து அவரே நானே போடணும் எங்களுக்கு ஒரு வயலுக்கு, அது என் வீட்டு யூஸுக்கு நல்லா ருசியாக நல்லா இருக்குது அப்படின்றதுனால இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதோட தொடர்ச்சியாக அடுத்து ஒரு வீடியோவாக வெளியிடுறேன்.